வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு டிசம்பர் பதினைந்து வாழ்க்கை மலர்களை அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு சிந்தனையாக தந்திருப்பது தெய்வீக உறவு என்னும் தலைப்பில். தெய்வீக உறவு என்னும்போது எது அந்த தெய்வீக உறவு என்று நீங்கள் கேட்கிற கேள்வி என் காதிலே விழுகிறது. தெய்வீக உறவு என்பது வேறொன்றுமில்லை, கணவன் மனைவி உறவுதான். அருள் தந்தை அவர்கள் அழகாக சொல்கிறார், குழந்தைகள் பெற்றுக்கொள்வது, திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்வது என்பது இருக்கட்டும், முதலில் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்பு இந்த திருமண வாழ்வை, இந்த கணவன் மனைவி உறவை குழந்தைத்தனமாக நடத்துவது என்பதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். கணவன் மனைவி உறவு என்பது தெய்வீக உறவு என்று ஏன் கூறுகிறார் என்றால், பொதுவாக சொல்வார்கள் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்று. ஆனால் அருட்தந்தைகள் அவர்கள் ஒருபடி மேலே போய், அப்படியல்ல, ஒருவர் பிறக்கும் பொழுதே அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி அவருக்கான இணை அல்லது துணை அன்றே நிச்சயிக்கப்பட்டு விடுகிறது. அன்றே அவர்கள் இந்த உலகத்தில் எங்கேயோ பிறந்திருக்கிறார்கள் அல்லது பிறப்பதற்கு அவர்கள் நிச்சயிக்கப்படுகிறார்கள் என்று ஆணித்தரமாக கூறுகிறார்கள். அந்த வகையிலே திருமணம் செய்து கொண்டு விட்ட பின்பு திருமண வாழ்விலே பிணக்குகள் என்பது ஏற்படலாம். அது சிறு சிறு பிணக்குகளாக இருக்கும் வரை எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது பெரிய வகையில் பிணக்குகளை வளர்த்து கொண்டு விட்டால் அதன் பின்பு பிறக்கும் குழந்தைகளுடைய தரம் எவ்வாறு இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அந்த பிணக்குகளால் பிறந்த அந்த குழந்தையின் உடல் நலம், மனநலம், மனவளம் பாதிக்கும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். எனவே இணையர்கள் புதியதாக திருமணம் செய்து கொண்டு உறவினை தொடங்குபவர்கள் மிக முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது, சிறு சிறு பிணக்குகள் வந்தால் அதை உடனடியாக தீர்த்து கொள்வதற்கு, அதை உடனடியாக தீர்த்து விடுவதற்கான முன்னெடுப்புகளை அது ஆணானால் பெண்ணானால் என்ன, யாரோ ஒருவர் அதனை உடனடியாக எடுத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார்கள். திருமணம் என்பது ஒருவரை ஒருவர் சபித்து கொண்டு வாழ்வதற்கான வரம் அல்ல. அது ஒருவருக்கு ஒருவர் திட்டிக்கொண்டு ஒருவர் ஒருவரை குறை சொல்லிக்கொண்டு வாழ்வதற்கான அங்கீகாரம் அல்ல திருமணம் என்பது. மாறாக திருமணம் என்பது ஒருவருக்கு ஒருவர் உதவி வாழக்கூடிய ஒன்று என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். பொதுவாக சொல்லுவார்கள், உடலிலே காயம் என்றால் டிடி இன்ஜெக்ஷன் போடுங்கள் என்று சொல்வார்கள்.
ஆனால் அருட்தந்தை அவர்கள் கூறுகிறார், திருமண வாழ்விலே ஒவ்வொருவரும் திருமணமானவுடன் ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அற்புதமாக நகைச்சுவையாக சொல்வார்கள். ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் என்பது வேறொன்றுமல்ல. ஏடிஎஸ் இன்ஜெக்ஷன் என்பது அட்ஜஸ்ட்மெண்ட், டாலரன்ஸ், சாக்ரிஃபைஸ் என்பது. அது கணவனானாலும் சரி மனைவியானாலும் சரி, இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் இந்த ஏடிஎஸ் இன்ஜெக்ஷனை அவரவர் அவரவருக்கு இட்டுக்கொள்ள வேண்டும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், டாலரன்ஸ், சாக்ரிஃபைஸ் என்பது ஒவ்வொரு செய்தியிலும் நாம் ஒரு ஒரு ஒருவர் தன்னுடைய இணைவர் இணையர் ஏதாவது செய்தால் அதற்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதே மாதிரி அனுசரித்தல் அல்லது டாலரன்ஸ் என்பது வேண்டும். அதை தாங்கிக் கொள்கிற சக்தி என்பது வேண்டும். அதே போல் கற்பு என்பது ஒன்றை தவிர மற்ற எதற்கும் தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார். அந்த வகையில் மிக தெய்வீகமான உறவு இந்த கணவன் மனைவி உறவு என்பதனாலே அதை கட்டி காக்க வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த நல்ல கணவன் மனைவி உறவினால் பிறக்கிற குழந்தைகள் தான் மிகச்சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்குகிற, எதிர்கால சமுதாயத்தை உருவாக்குகிறவர்களாக இருக்க போகிறார்கள் என்பதனால் தயவு கூர்ந்து திருமண திருமண பந்தத்திலே இணைந்த இணையர்கள் எல்லோரும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், டாலரன்ஸ், சாக்ரிஃபைஸ் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பர்களே, அந்த நிலையில் ஏதாவது தொய்வு, சிறு சிறு பிணக்குகள் வந்தால் அதை தீர்ப்பதற்கு மிகச்சிறந்த வழி அகத்தவத்தை மேற்கொள்வதுதான். அப்படி அகத்தவத்தை மேற்கொண்டால் எப்படி ஏதாவது பிணக்குகள், மயக்க நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் வலியுறுத்துகிற அந்த செய்தியோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.